எல்லாருடைய வாழ்க்கையிலும் இலக்கு இருக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் இலக்கு அழகான இலக்குத்தான். ஆனால் அழகான இலக்கை கூட எல்லாராலும் அடைந்து கொள்ள முடிகிறதா அப்படின்னு பார்த்தால் அநேகரால் அது முடிவது இல்லை. ஏன்னா அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை எப்பொழுதும் கடினமாக இருந்தால் இலக்கு எப்பொழுதும் அழகானதாக இருக்கும். பாதை கரடுமுரடானதாகவே இல்லை, ரொம்பவும் இலகுவானதாக இருக்குமாக இருந்தால் இலக்கு அவ்வளவு சுவாரஸ்யமானதாக இருக்கவே முடியாது. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். அன்னைக்கு எத்தனையோ பேர் குஷ்டரோகம் என்கின்ற தொழுநோயால் பாதிக்கப்பட்டு ஊருக்கு புறம்பே தள்ளி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் அவர்களை ஒதுக்கி வைத்த பொழுது அது கஷ்டமாகத்தான் இருந்தது. அந்த வேளையில் அவர்களது இலக்கு என்ன அப்படி என்றால், எப்படியாவது நற்சுகம் அடைந்து நாங்கள் திரும்பவும் ஊருக்குள் வந்து விட வேண்டும். அவர்களது இலக்கு அழகானதுதான். ஆனால் அந்த இலக்கை அடைவதற்கு அவர்களுக்கு தேவைப்பட்டது கடினமான பாதை. அவர்களால் ஊரை விட்டு உள்ளே வர முடியாது. உள்ளே வருவதாக இருந்தால் அடுத்தவர் கண்களுக்கு படாமல் வர வேண்டும். எப்படி வருவது? ஆகவே யோசித்தார்கள், எதற்கு நாம ரிஸ்க் எடுக்கணும், கடினமான பாதை வேண்டாமே. ஆரம்பத்துல இந்த இடம் கஷ்டமா தான் இருந்துச்சுது. ஆனா இப்போ நாட்கள் வாரங்களாகி, வாரங்கள் மாதங்களாகி, மாதங்கள் வருஷங்களாகி விட்டனவே. எங்களது வியாதி எங்களுக்கு பழகி போய்விட்டதே. அப்போ இதுவே அழகாகத்தானே இருக்கிறது அப்படி என்று நினைச்சபடியால அவர்கள் எந்த ஒரு கடினமான பாதையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்னைக்கு வேதத்துல நற்செய்தி வாசகத்துல ஒருத்தன், இந்த தொழுநோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தன், அங்க இருக்கக்கூடிய அந்த கம்ஃபர்ட் ஜோன், அவனுக்கு பழகி போன அந்த குஷ்டரோகிகள் கூட்டம் இருக்கிறதே, அங்கு இருந்து அவர்களை போன்று எண்ணாமல் எனக்கும் அழகான ஒரு வாழ்க்கை வேண்டும், என்னுடைய இலக்கு அழகான வாழ்க்கை, இந்த குஷ்டரோகத்தோடு தொழுநோயோடு நான் வாழ வேண்டிய வாழ்க்கை கிடையாது, இதிலிருந்து விடுதலை அடைந்து வாழ வேண்டிய வாழ்க்கை அப்படின்னு முடிவு கட்டினான். என்ன நடந்தாலும் காரியம் இல்லை, எத்தனை பேர் பார்த்தாலும் காரியம் இல்லை, அடுத்தவர் கண்டால் என்னை கல்லால் அடிப்பார்கள் தான், ஆனாலும் நான் அவர்கள் கல்லடிக்கு பயப்படல.
ஆண்டவரை நோக்கி நான் வரப்போகிறேன், என்னுடைய நம்பிக்கை என்னை அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடினமான பாதையில ரொம்ப ரிஸ்க் எடுத்து இயேசு கிட்ட வந்தான். அவனுடைய இலக்கு அழகானது அல்லவா? ஆகவே அவன் நம்பிக்கையோடு வந்தான், கடினமான பாதையில வந்தான். அவன் விரும்பினபடியே குணமடைந்தான். இயேசுவால் குணமடைந்து திரும்பி போனான். அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு உங்களது வாழ்க்கையின் இலக்கு எவ்வளவு அழகானதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அதனை அடைந்து கொள்வதற்கான பாதை கடினமாக இருக்கிற பொழுது அதை பார்த்து பயந்து ஒதுங்குவீர்களாக இருந்தால் இலக்கை அடைய முடியாது. தொடர்ந்து கடினமான பாதையில் நடக்க தொடங்குங்கள். உங்க உடம்புல இருக்கிற வியாதி அதனோடு வாழ வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தலை எழுத்தா? கிடையாது இல்லையா? மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல இல்லையா? There is no any improvement. You are taking those medicines year after year. தொடர்ச்சியாக வருஷக்கணக்காக நீங்க மருந்து மாத்திரையை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா உடம்புல இருக்கிற அந்த கேன்சர் வியாதி போகல, சிறுநீரக பிரச்சனை சரி வரல, முள்ளந்தண்டு வலி பிரச்சனை சரி வரல, மூட்டு வலிகள் சரி வரல, சுகர் பிரச்சனை தீரல்ல, கொலஸ்ட்ரால் பிரச்சனை தீரல்ல, பிரஷர் நோய் உங்களை விட்டு நீங்கல்ல. இப்படி எதுவுமே உங்களை விட்டு நீங்கல்லன்னா இதுவே போதும் அப்படின்னு நீங்க மருந்து மாத்திரைகளை மாத்திரம் நம்பிக்கிட்டு வாழ போறீங்களா? அல்லது இந்த மருந்து மாத்திரைகளை எப்படி டெய்லி எடுக்கிறீங்களோ அதே போன்று டெய்லி நீங்க நம்பிக்கையோடு ஆண்டவர்கிட்ட கேட்டு ஜெபிக்க போறீங்களா? கேளுங்க. அழகான ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும் தெய்வமே, என்னுடைய உடல் உமக்கு சொந்தம், ஏன்னா நான் படைக்கப்பட்டிருப்பது உம்முடைய சாயலில், அங்க உமக்கு எந்த வியாதியும் கிடையாது, நீர் ஆரோக்கியமாக இருக்கிறீர். அது போன்று என்னுடைய வியாதிகளை என் கிட்ட இருந்து முழுவதுமாக நீக்கிவிட்டு என்னை உம்மை போன்று ஆரோக்கியம் உள்ளவனாக மாற்றும் அப்படின்னு ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு மாதம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, நீங்க பரிபூரண சுகமடையும் வரைக்கும் கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. அவரு கிட்ட நம்பிக்கையோடு நீங்க கேட்பீர்களாக இருந்தால், இப்ப நீங்க கடந்து போகின்ற பாதை இருக்கிறதே, அது கடுமையானதாக இருக்கலாம், கடினமானதாக இருக்கலாம். ஆனால் உங்களது இலக்கு அழகானது. அந்த அழகான இலக்கை நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டுதான் கொள்ள போகிறீர்கள். ஆமென்.